வணக்கம். நமது இந்திய தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் தென் மாவட்ட மக்களுக்கு ஒரு அருமையான ஒரு திட்டத்தை வந்து வெளியிட்டிருக்காங்க. அதாவது பரமக்குடி முதல் ராமநாதபுரம் வரை நாற்பத்தி ஆறு கிலோமீட்டர் தொலைவுக்கு உள்ள இருவழிச்சாலையை வந்து நான்கு வழிச்சாலையாக மாற்றுவதற்கான திட்டத்தை வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. அது பற்றிய தகவலை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை தொடர்ந்து பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம நம்ம சேனலை வந்து ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்லையும் டச் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிருங்க. வாங்க தொடர்ந்து நம்ம வீடியோ பார்க்கலாம். தமிழ்நாட்டில் முக்கியமாக தென் மாவட்ட பகுதிகளான மதுரையிலிருந்து மதுரை, பரமக்குடி, ராமநாதபுரம், மண்டபம், ராமேஸ்வரம் மற்றும் தனுஷ்கோடி ஆகிய பகுதிகளுக்கு முக்கிய போக்குவரத்து சாலையாக இருப்பது என்ஹெச் எயிட்டி செவன். இந்த என்ஹெச் எயிட்டி செவன் வந்து பார்த்தோன்னா தற்போது இருவழிச்சாலையாக இருக்கிறது. மதுரையிலிருந்து தனுஷ்கோடி வரையிலுமே வந்து பார்த்தோன்னா இருவழிச்சாலையாக இருக்கிறது. இந்த இருவழிச்சாலை வந்து தற்போது நான்கு வழிச்சாலையாக மாறப்போகிறது. அப்ப இந்த பகுதி மக்கள் அனைவருக்குமே போக்குவரத்திற்கு ரொம்ப ரொம்ப வசதியாகவும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நிறைய தொழில் வளங்கள் இந்த பகுதியிலே பெருகும், அதிகமானவர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். இப்படி நிறைய வளர்ச்சி அடையும் இந்த பகுதி. இந்த சாலை வந்து அகலமான சாலையாக மாற்றப்படும் போது இந்த பகுதி வந்து வளர்ச்சி அடையும் கூடிய ஒரு பகுதியாக மாறவிருக்கிறது. அதனால எந்தெந்த பகுதியில இந்த சாலை வந்து விரிவாக்கம் நடைபெற போகிறது, என்னென்ன மாதிரியான வளர்ச்சிகளை இந்த பகுதியில் அடைய போகிறது அப்படிங்கிறதையும் நாம வந்து தொடர்ந்து பார்க்க போறோம். தேசிய நெடுஞ்சாலை எண் எண்பத்தி ஏழு. இந்த தேசிய நெடுஞ்சாலையில வந்து பார்த்தோம்னா பரமக்குடியிலிருந்து ராமநாதபுரம் வரையில நாற்பத்தி ஆறு கிலோமீட்டர் தொலைவிற்கு உள்ள அந்த இருவழிச்சாலையை வந்து நான்கு வழிச்சாலையாக மாற்றுவதற்கு மத்திய அரசு வந்து அறிவிப்பினை வெளியிட்டிருக்கிறாங்க. கூடிய விரைவில் இதற்கான டெண்டர் வந்து விடப்பட இருக்கிறது. அதன் பிறகு இந்த சாலை பணிகள் வந்து துவங்கும். அதாவது முக்கியமாக முதல்ல எந்தெந்த பகுதிகளில் வந்து பாலம் கட்ட வேண்டும், ரொம்ப குறுகலான உள்ள வளைவுகளை வந்து நேர் நேர் செய்வதற்கான இன்னும் பல நிலம் கையகப்படுத்தும் பணிகளும் வந்து நடைபெறும். இப்படி பல திட்டங்களாக இந்த வேலைகள் வந்து நடைபெற இருக்கிறது. ஒரே கட்டமாக இந்த நாற்பத்தி ஆறு கிலோமீட்டருக்கும் வந்து இந்த வேலைகள் வந்து நடைபெறாது. ஒரு கட்டம் அல்லது இரு கட்டம் அல்லது மூன்று கட்டங்களாக பிரித்து இந்த சாலை பணிகள் வந்து துவங்கும். கூடிய விரைவில் எப்போது இந்த சாலை பணிகள் வந்து துவங்கும், எப்போது நிறைவடையும் என்ற தகவல்களும் வந்து வெளியிடப்படும். இந்த சாலை விரிவாக்க திட்டத்தின் மூலமாக எந்தெந்த பகுதி வந்து வளர்ச்சி அடைய போகுது அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது பரமக்குடியிலிருந்து அண்ணா நகர், சத்திரக்குடி, குமரகுடி, வேந்தோணி, அரியநேந்தல், கலைஞர், ஆவாரந்தால், மஞ்சூர், திருவடி, அச்சுதன் வயல், போகனூர், இப்படி இந்த சுற்றுவட்ட பகுதி முழுவதுமே வந்து பார்த்தோம்னா பொருளாதார ரீதியாக மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி அடையவிருக்கிறது. எப்போதுமே ஒரு பகுதி வந்து வளர்ச்சி அடைய வேண்டும் என்றால் அந்த பகுதியில வந்து புதிதாக ஒரு சாலை வந்து அமைக்க வேண்டும், அல்லது ஏற்கனவே இருக்கக்கூடிய சாலையை வந்து விரிவாக்கம் செய்யும் போது அந்த பகுதி வந்து இன்னும் வளர்ச்சி அடையும். இந்த பகுதியும் அதே போலதான். ஏற்கனவே இந்த பகுதியில வந்து இருவழிச்சாலையாக இருக்கிறது, போக்குவரத்து நெரிசலாக இருக்கிறது. அதனால இந்த பகுதி வந்து தற்போது நான்கு வழிச்சாலையாக மாற்றம் செய்ய இருக்கிறாங்க. அப்போது இந்த பகுதியில வந்து நிறைய கல்வி நிறுவனங்கள், தொழிற்சாலைகள், இன்னும் சிறிய மற்றும் பெரிய நிறுவனங்களும் வந்து இந்த பகுதியில வந்து அவங்களோட புதிய கிளைகளை வந்து அமைப்பதற்காக தேர்வு செய்வாங்க. அப்ப இந்த பகுதி வந்து பொருளாதார ரீதியாக ஒரு பெரிய வளர்ச்சி அடையும் என்பதுல எந்தவித மாற்றமும் இல்லை. அதனால நீங்க இன்னைக்கு இந்த பகுதியில வந்து ஒரு சின்ன ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண விரும்புறீங்க அப்படின்னா இன்னைக்கே நீங்க வந்து ஒரு பகுதியை நல்ல ஒரு இடமா பார்த்து தேர்வு செய்யுங்க. ஏன்னா பெரிய பெரிய நிறுவனங்கள் அந்த பகுதியில வந்து அவங்களோட கிளைகளை அமைக்கும் போது அந்த பகுதி வந்து மார்க்கெட் நிலவரம், அந்த பகுதியில் உள்ள நிலத்து நிலங்களுடைய மார்க்கெட் வேல்யூ வந்து அதிகரித்து கொண்டே போகும். அப்ப நாளைக்கு நம்ம வந்து ஒரு சின்ன பிஸ்னஸ் தொடங்கணும் அப்படிங்கும்போது அதுக்கே வந்து ஒரு பெரிய தொகை வந்து ஒதுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். அதனால இன்னைக்கு எந்தெந்த பகுதியில இந்த சாலை வந்து விரிவாக்கம் அடைய போகிறது அப்படிங்கிறத நமக்கு வந்து தெரிஞ்சிருச்சு. அதனால ஏதாவது ஒரு பகுதியில நீங்க இன்னைக்கு வந்து ஒரு சின்ன இன்வெஸ்ட்மெண்ட் பண்றீங்க அப்படின்னா அது வந்து உங்களுக்கு ஒரு பெரிய லாபத்தை கொடுக்கும். இந்த சாலை விரிவாக்கத்தின் மூலமாக இரண்டு முக்கிய ரயில் நிலையங்களுக்கு செல்லக்கூடிய பயணிகளுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். அதாவது மதுரை மற்றும் ராமேஸ்வரம் ரயில் நிலையங்களுக்கு செல்லக்கூடிய பயணிகளுக்கு ரொம்ப ரொம்ப வசதியாக இருக்கும். அது மட்டும் இல்லாம மதுரை விமான நிலையத்திற்கு செல்லக்கூடிய பயணிகளாக இருக்கட்டும், நம்ம வந்து தென் மாவட்டங்கள்ல மதுரை விமான நிலையம் வந்து ஒரு முக்கியமான விமான நிலையமாக இருக்கிறது. நாம வந்து ராமேஸ்வரம் அல்லது தனுஷ்கோடி பகுதியிலிருந்து நம்ம வந்து மதுரை விமான நிலையத்திற்கு செல்வதற்கு ரொம்ப ரொம்ப வசதியாக இருக்கும். போக்குவரத்து நெரிசல் என்று நம்ம வந்து குறிப்பிட்ட நேரத்துல நம்ம வந்து ஒரு விமான நிலையத்தை சென்றடைவதற்கு இந்த சாலை விரிவாக்கம் வந்து ரொம்ப ரொம்ப கை கொடுக்கும். தமிழ்நாட்டின் முக்கிய சுற்றுலா தலமாகவும் இந்திய அளவில் மிக முக்கியமான ஒரு ஆன்மீக தலமாகவும் இருக்கக்கூடியது ராமேஸ்வரம் மற்றும் தனுஷ்கோடி ஆகிய பகுதிகள். இந்த பகுதிகளுக்கு தமிழ்நாடு சுற்றுலா பயணிகள் மட்டுமல்லாது இந்திய அளவில் அனைத்து மாநில மக்களும், முக்கியமாக வட மாநிலங்கள்ல இருந்து அதிகமான பேர் ஆன்மீக சுற்றுலாவாக ராமேஸ்வரத்திற்கு வந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி நிறைய மக்கள் இந்த பகுதிக்கு வரும்போது வாகன போக்குவரத்து நெரிசல் வந்து அதிகமாகிறது. இது போன்ற ஒரு சாலை விரிவாக்கம் செய்யும் போது அனைவருக்குமே வந்து போக்குவரத்திற்கு ரொம்ப ரொம்ப ஒரு வசதியாக இருக்கும். இந்த சாலை விரிவாக்கத்தின் மூலமாக இரண்டு முக்கிய துறைமுகங்களுக்கு செல்லக்கூடிய வாகனங்கள் விரைவாக சென்று வருவதற்கு வசதியாக இருக்கும். அதாவது பாம்பன் மற்றும் ராமேஸ்வரம் துறைமுகங்களுக்கு சென்று வரக்கூடிய வாகனங்கள் சென்று வருவதற்கு ரொம்ப வசதியாக இருக்கும். இந்த திட்டத்தின் மூலமாக இந்த துறைமுகத்தை சுற்றியுள்ள பகுதி மட்டுமல்லாது ஏற்கனவே நான் சொன்னது போல இந்த சாலையை அமையக்கூடிய அந்த மொத்த பகுதியுமே வந்து ஒரு பெரிய வளர்ச்சி அடையும். நிறைய நிறுவனங்கள் புதிய கிளைகளை வந்து துவங்குவார்கள். அதன் மூலமாக நிறைய இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கக்கூடிய வகையில அந்த புதிய நிறுவனங்கள் வந்து வேலைவாய்ப்புகளை வந்து உருவாக்குவார்கள். அப்ப இந்த பகுதி வந்து ஒரு மிகப்பெரிய வளர்ச்சி அடையும். பரமக்குடி முதல் ராமநாதபுரம் வரையிலான இந்த சாலை விரிவாக்கம் சம்பந்தப்பட்ட தகவல்களை வந்து நீங்க தொடர்ந்து தெரிந்து கொள்ள விரும்புறீங்க அப்படின்னா தொடர்ந்து நம்மோடு இணைந்திருங்கள். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவுக்கு வந்து மறக்காம ஒரு லைக் பண்ணிருங்க. அது மட்டும் இல்லாம இந்த வீடியோ பதிவை பத்தி நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க அப்படிங்கறதையும் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம இந்த வீடியோ பதிவை உங்க நண்பர்களுக்கும் வாட்ஸ்அப் குரூப் மற்றும் ஃபேஸ்புக்லையும் வந்து ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.